பழனிமலை ஆண்டவா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகன் அடியார்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அற்புதமான கதை. இதில் முருகப்பெருமான் தன் பக்தனுக்காக தூணை பிளந்து வந்து காட்சி கொடுத்தார். அப்படி யாருக்காக முருகப்பெருமான் வந்தார், யார் அந்த பக்தன், என்ன நடந்தது, வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் பரிபூரண அருளை பெற்றவர்தான் அருணகிரியார். முருகப்பெருமானின் பெருமையையும் அவரின் அருளையும் பற்றி கூறும் நூல் திருப்புகழ். இதை பாடியவர் அருணகிரிநாதர். இவர் பல ஊர்களில் உள்ள முருகஸ்தலங்களுக்கு சென்று திருப்புகழை பாடி இன்பமுற்றார். அப்படி போகிற சமயத்தில் தான் ஒரு முறை திருவண்ணாமலை ஸ்தலத்திற்கு வந்தார். அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு கோவிலை சுற்றி வந்து அங்கிருந்த தூண் அருகே தியானத்தில் அமர்ந்தார். அப்போது திருவண்ணாமலையை பிரபுட தேவராஜன் என்ற மன்னன் ஆண்டு வந்தார். மன்னன் அரண்மனையில தேவி உபாசகர் ஒருவர் இருந்தார். அவரோட பேரு சம்பந்தாண்டான். இவருக்கு தான் என்ற கர்வம் அதிகம். மன்னனின் மத்தியில் இவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்தது. அதன் காரணத்தினாலேயும் ஆணவமும் சற்று அதிகமாகவே இருந்தது. அந்த ஊருக்கு அருணகிரியார் வந்தாரா, அவரோட பாட்டின் புலமை, அவரோட பணிவு எல்லாம் மன்னனை கவர்ந்தது. அதனால இருவருக்கும் இடையில் நட்பு ஏற்பட்டது. இதை பார்த்த சம்பந்தாண்டானுக்கு பொறுக்கவில்லை. அருணகிரியாரின் மீது பொறாமை கொண்டான். இவனை எப்படியாவது இந்த ஊரை விட்டு ஒழிக்க வேண்டும் என்று நினைத்து தன்னிடம் காளி மாதா நேரில் காட்சி தருவதை எண்ணிக்கொண்டு ஒரு திட்டம் போட்டான். நேராக மன்னனிடம் சென்றான். மகாராஜா, இங்கு ஒரு போட்டி வைப்போம். நான் எனது சக்தியால் காளி மாதாவை நேரில் காட்டுகிறேன். அந்த அருணகிரியால் முருகனை நேரில் காட்ட முடியுமா என்றான். மன்னனுக்கோ மனதிற்குள் ஆனந்தம். இவர்கள் இருவர் சண்டையில் நாம் காளி மாதாவையும் முருகனையும் தரிசிக்கலாம் என்று நினைத்து, சேவகனே, அருணகிரியாரை அழைத்து வா என்று உத்தரவிட்டான் மன்னன். அருணகிரியாரும் வந்தார். மன்னன், அருணகிரியாரே, சம்பந்தாண்டான் உங்களால் முருகனை காட்ட முடியுமா? அவரால் காளிதேவியை காட்ட முடியும் என்று சவால் விடுகிறார். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றான் மன்னன் பிரபுட தேவராஜன். அருணகிரியாரோ பணிவாக, முருகனின் விருப்பம் அதுவென்றால் அப்படியே நடக்கட்டும் என்று சம்மதம் சொன்னார். ஒரு நாள் சபையும் கூடியது. அனைவரும் இத்திருக்காட்சியை காண கூடினார்கள். போட்டி ஆரம்பமானது. சம்பந்தாண்டான் எழுந்தான். காளிதேவியின் மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பித்தான். காளிதேவி காட்சி தர எழும்பினாள். அப்போது முருகப்பெருமான் ஓடி சென்று காளிமாதாவின் மடியில் அமர்ந்து சொன்னார், அம்மா, நீ போகாதே, அவன் பொறாமைக்காரன், வஞ்சகன் என்றான். காளிதேவி சொன்னாள், இம்மந்திரத்தை சொன்னால் நான் போயே ஆக வேண்டும். போகாமல் இருப்பது மந்திரத்தை அவமரியாதை செய்ததற்கு ஒப்பாகும் என்றாள். முருகன், ஓ அப்படியா, அப்படியானால் நீ போய் மந்திரத்தை சொல்லும் அவனுக்கு மட்டும் காட்சி கொடுத்துவிட்டு வா என்றான் முருகப்பெருமான். சரி, அப்படியே செய்கிறேன் என்று காளிமாதா புறப்பட்டு சென்றாள். சென்று காட்சியும் கொடுத்தாள். சம்பந்தாண்டான் துள்ளி குதித்தான். இதோ காளிதேவி வந்துவிட்டாள், காளிதேவி வந்துவிட்டாள் என்று அலறினான்.
எங்கே எங்கே என்று கூடியிருந்தவர்கள் பார்த்தார்கள், தேடினார்கள். ஒன்றும் தென்படவில்லை. அனைவருக்கும் அவன் மேல் வந்ததே கோபம். இந்த சம்பந்தாண்டான் ஏமாற்றுகிறான், இவன் ஒரு பொய்யன், சக்தி அற்றவன் என்று அனைவரும் திட்டினார்கள். சம்பந்தாண்டான் ஏதேதோ கூற மன்னன் சொன்னார், நீ காளி தேவியை காட்டியது போதும், உட்கார் என்று கூறிவிட்டு, அருணகிரியாரே நீங்கள் தொடங்குங்கள் என்றான். இப்ப அருணகிரியார் முருகனை கூப்பிடணும். அவர் முருகன் எப்படி வரணும்னு நினைச்சார்னா, மயில் மீது ஏறி ஆடிக்கொண்டே முருகப்பெருமான் வரணும்னு நினைச்சு பாடலை பாடத் தொடங்கினார். அதல சேட நாராட அகிலமேரு மீதாட என்று தொடங்கி மயிலுமாடி நீயாடி வரவேணும் என்று பாடி முடித்தாரா? அப்படியே அவர் கூறியபடி மயில் மீது ஆடி அந்த தூணை பிளந்து காட்சி தந்தான் முருகப்பெருமான். அருணகிரியாரின் மீது முருகன் வைத்த கருணையால் அனைவருக்கும் காட்சி கொடுத்தான். அருணகிரியார் முருகன் மீது வைத்த பக்தியால் அங்கு கூடியிருந்த அனைவரும் மன்னரும் முருகனின் திருக்காட்சியை கண்டு களித்தனர். அருணகிரியாரின் பெருமை மேலும் வளர்ந்தது. இன்றும் திருவண்ணாமலை செல்பவர்கள் அந்த தூணில் கம்பத்து இளையனாரை தரிசிக்கலாம். இந்த பாடலில் பிரபுட தேவராஜன் என்ற பெயரையும் சொல்லியிருப்பார் அருணகிரியார். இதை கேட்ட மன்னனுக்கு ஏக மகிழ்ச்சி. மன்னர் கூறினார், சுவாமி, முருகப்பெருமானை நீங்களும் பார்த்து எங்களுக்கும் காட்டினீர்கள். உங்கள் புகழ் வளர்க என்று மன்னன் மகிழ்ந்து பாராட்டி வணங்கினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சம்பந்தாண்டானுக்கு பொறாமை தீ கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. கொஞ்ச நாள் போனது. என்ன காரணம் தெரியவில்லை. மன்னருக்கு இரண்டு கண்களும் பார்வையை இழந்தன. இதை பார்த்த சம்பந்தாண்டான் மீண்டும் அருணகிரியாரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மன்னனை சந்திக்கச் சென்றான். மன்னனை பார்த்து, மன்னா, உமது கண்கள் குணமாக வேண்டுமென்றால் ஒரு மருந்து இருக்கிறது. ஆனால் அது தேவலோகத்தில்தான் இருக்கிறது. அது என்னவென்றால், அங்கு பாரிஜாதம் என்ற ஒரு மலர் இருக்கிறது. அதன் மணம் காற்றுப்பட்டால் உனது கண்ணோய் குணமாகும் என்றான் சம்பந்தாண்டான். அது சரி, தேவலோகத்துக்கு யார் போறது என்றான் மன்னன். அதற்கென்ன, அருணகிரியாரை அனுப்பு, அவர்தான் முருகன் அருள் பெற்றவராயிற்றே என்றான் சம்பந்தாண்டான். மன்னனும் அப்படியே அருணகிரியாரை அழைத்து, நீங்கள் தேவலோகம் சென்று பாரிஜாத பூவை கொண்டு வாருங்கள் என்றான். முருகன் விருப்பம் அதுவென்றால் அப்படியே ஆகட்டும் என்று கூறி சென்றார் அருணகிரியார். தேவலோகத்திற்கு கூடுவிட்டு கூடு பாய்வதன் மூலம் போகலாம் என்று முடிவு செய்த அருணகிரியார் தனது உயிரை ஒரு இறந்த கிளியின் மீது செலுத்தி கிளியாக மாறி தேவலோகம் புறப்பட்டார். அங்கு சென்று பாரிஜாத பூவை கொண்டு வந்தார். அந்த காற்று பட்டு மன்னனுக்கு மட்டுமல்ல, அவ்வூரில் யாருக்கெல்லாம் கண்ணோய் இருந்ததோ அத்தனை பேருக்கும் கண்ணோய் குணமானது. இதற்குள் பொறாமை பிடித்த சம்பந்தாண்டான் உயிரற்ற அருணகிரியாரின் திரு உடலை எடுத்து நெருப்பு வைத்து எரித்து விட்டான். கிளியாக இருந்த அருணகிரியார் வந்து உடலை தேடி பார்த்தார். உடல் கிடைக்கவில்லை. என்ன செய்வது? முருகா என்றார். உடனே முருகப்பெருமான் வந்தான். எனது வலது தோளில் வந்து அமர்ந்து கொள் என்றான். கிளியும் மிக்க ஆனந்தத்தில் முருகனின் வலது தோளில் சென்று அமர்ந்தது. அங்கு அமர்ந்து அற்புத தமிழில் பாடியதுதான் கந்தர் அனுபூதி.
இப்படி அருணகிரியார் முருகப்பெருமானின் மீது வைத்த பக்தியும் முருகப்பெருமான் அருணகிரியாரின் மேல் வைத்த கருணையும் தான் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி உருவாக காரணமாக இருந்தது. ஓம் சரவணபவ. என்ன நண்பர்களே, இந்த முருகன் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம பக்திமயம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவின் மூலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.